அன்பே அன்பே எல்லாம் அன்பே.
சின்ன பொண்ணு, இதுதான் வீடு. வெளிய பார்க்க நல்லா இருக்குல்ல?
ஆமாங்க, வெளியே பார்க்கவே நல்லா இருக்கு. நமக்கு ஏதாச்சும் வீட்டுக்கு செடிலாம் வைக்கணும்னா கூட இங்கே சைட்லலாம் எவ்வளோ இடம் இருக்கு பாருங்க. இங்கெல்லாம் வச்சுக்கலாம். பரவாயில்லையே, நல்ல வீடாக தான் பார்த்துட்டீங்க.
நான் எங்க சின்ன பொண்ணு பார்த்தேன், இந்த ஊர் தலைவர்கிட்ட சொல்லி வச்சிருந்தேன். அவங்களே இந்த வீடு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, நல்ல ஊர்க்காரங்களா தான் இருக்காங்க.
ஆமாப்பா சின்ராசு, பார்க்கவே ரொம்ப அருமையா இருக்கு இந்த வீடு. உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. ஏன் வெளியவே நின்றுட்டு இருக்கணும்? வாங்க போய் பார்க்கலாம் வாங்க.
ஆ சரிம்மா.
அத்தை, மாமா, நீங்கள் ரெண்டு பேரும் முதல்ல உள்ள வாங்க வாங்க.
எப்பா கார்ல உட்காந்தே வந்தது குறுக்கெல்லாம் வலிக்குது. ஏம்மா மருமகளே, ஒரு காஃபி இருந்தா போட்டு கொடுமா.
ஏங்க வீட்டுக்கு முதல் முதல்ல வந்துட்டு பால் கூட காய்ச்சாம யாராச்சும் அடுப்படியில் போய் பா காஃபிலாம் போடுவாங்களா? இருங்க பால் காய்ச்சிடலாம், அதுக்கப்புறம் உங்களுக்கு காஃபி போட்டு தருவா மருமக.
இப்போ என்ன மாமா, உங்களுக்கு காஃபி தானே வேணும்? நான் நம்ம வீட்டிலேருந்து வரப்பவே ஃப்ளாஸ்கில் காஃபி போட்டு எடுத்துகிட்டு தாங்க மாமா வந்தேன். இருங்க, நான் உங்களுக்கு ஒரு டம்ளரில் ஊற்றி கொடுக்குறேன். அத்தை, நீங்கள் எவ்வளோ நேரம் நின்றுட்டே இருப்பீங்க? வந்து உட்காருங்க வாங்க. பையன் தூங்கிட்டான் போல, நான் உள்ளே போய் படுக்க வச்சுட்டு வராங்க அத்தை. கொடுங்க அவனை.
சரிம்மா சின்ன பொண்ணு, இந்தா வா படுக்க வச்சுட்டு வா.
அத்தை, இந்தாங்க அத்தை காஃபி. இந்தாங்க மாமா, உங்களுக்கு காஃபி.
சின்ராசு எங்கம்மா?
இல்லை மாமா, அவர் வண்டி ஓட்டிட்டு வந்தது டயர்டாக இருக்குன்னு கொஞ்ச நேரம் போய் படுக்கிறேன்னு போனாருங்க மாமா. தம்பி கூட தான் படுத்துட்டு இருக்காரு.
சின்ன பொண்ணு நீயும் போய் காஃபி குடிமா. நீயும் பாவம் டயர்டாக தானே இருப்ப. போய் கொஞ்ச நேரம் காஃபி குடிச்சிட்டு போய் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வா போ.
ஆ சரிங்க அத்தை. அத்தை, உங்களோட சூட்கேஸ் வந்து உங்கள் ரூமில் வச்சுருக்கேன். நீங்களும் காஃபி குடிச்சிட்டு போய் கொஞ்ச நேரம் படுத்துக்கோங்க அத்தை.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் மருமகளே, நீ போ.
சரிங்க மாமா. நல்ல வேளை கிச்சனுக்குன்னு எடுத்துகிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் நம்ம இப்போவே எடுத்து வச்சிட்டோம். இப்போ தான் பால் காய்ப்பு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரி, அத்தையும் மாமாவும் தூங்கி எழுந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட சொல்லிட்டு பக்கத்து வீட்டில் இருக்கவங்களெல்லாம் போய் கொஞ்சம் கூட்டிகிட்டு வரலாம்.
சின்ன பொண்ணு என்னம்மா சின்ன பொண்ணு பண்ணுற? இன்னும் போய் கொஞ்ச நேரம் தூங்க தானே சொன்னேன், இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க?
எனக்கு தூக்கம் வரலங்க அத்தை, அதனால தான் கிச்சனில் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி அடுக்கி வச்சுட்டு இருந்தேங்க அத்தை.
என்னை கூப்பிட்ருக்கலாம்லம்மா, நானும் கொஞ்ச நேரம் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பேன்ல.
ஐயோ பரவாயில்லைங்க அத்தை, நானே எல்லாம் எடுத்து வச்சிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அத்தை. அத்தை, எப்போங்க அத்தை பால் காய்ச்சலாம்?
நாம் இங்கே வந்ததே மத்தியானம் ஆயிடுச்சு இல்லைம்மா, அதனால் சாயந்தரம் ஒரு நாலு மணிக்கு தான் நேரம் நல்லா இருக்கு. அந்த நேரத்தில் நம்ம பால் காய்ச்சிடலாம்.
சரிங்க அத்தை. அத்தை, பால் காய்ச்சறதுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கவங்களெல்லாம் கொஞ்சம் பேரை கூப்பிடலாமாங்க அத்தை?
ஆமாம்மா, கூப்பிடணும். ஏன்னா நம்ம இந்த ஊருக்கு புதுசு இல்லை. இப்போவே கொஞ்சம் ஆளுங்களை கூப்பிட்டாதான் நமக்கும் இந்த ஊரில் இருக்கிறவங்கள தெரியும் இல்லையா? அதனால் போய் கூப்பிட்டுட்டு வரலாம், வரியா?
ஆ சரிங்க அத்தை, போகலாம். ஆதியும் தூங்கிட்டு தாங்க அத்தை இருக்கான். அவன் தூங்கி எந்திரிக்கிறதுக்குள்ளே நம்ம போயிட்டு வந்துடலாங்க அத்தை. மாமா கிட்ட மட்டும் சொல்லிட்டு போகலாமாங்க அத்தை?
ஆமாம்மா, மாமா வந்து ஹாலில் தான் இருக்காரு. வா போய் நம்ம சொல்லிட்டு போய் பக்கத்தில் இருக்கவங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு வரலாம்.
சரிங்க அத்தை.
ஏ உமா, உனக்கு ஒன்று தெரியுமா? நித்யா இல்லாமல் இந்த பூஜாவால் இருக்கவே முடியலடி. எப்போ பார்த்தாலும் எப்போ நித்யா வருவா நித்யா வருவான்னு கேட்டுக்கிட்டே இருந்தானா பார்த்துக்கோ. ஏன்? அட நீங்கள் வேறக்கா, இந்த நித்யா மட்டும் எப்படி இருந்தான்னு நினைக்கிறீங்க? அம்மா வீட்டில் நான் ஜாலியாக இருக்கேன். இவன் என்னன்னா, அம்மா எப்பம்மா நம்ம ஊருக்கு போவோம், எனக்கு போய் பூஜா கூட விளையாடணும்னு சொல்லிட்டு இருக்காக்கா. என்ன சொல்கிறது இந்த பிள்ளைங்கள? அது ஒன்றும் இல்லைம்மா, சின்ன வயசுலேருந்து ரெண்டு பேரும் நல்லா விளையாடிட்டே இருக்காங்கல்ல. ஸ்கூலுக்கும் ரெண்டு பேரும் தான் போயிட்டு வராங்க. அதனால் அவங்களால ஃபிட்டு இருக்க முடியல. சரி விடு, இதெல்லாம் நல்லதுக்கு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி தான் இருக்குங்க சின்ன பிள்ளைங்க. சின்ன பொண்ணு அங்கே பாரு, மூணு பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்கம்மா. நம்ம வீட்டு பக்கத்து வீட்டிலே இருக்காங்க. நம்ம போய் கூப்பிட்டுட்டு வரலாமா?
சரி வாங்க அத்தை, போய் பார்க்கலாம்.
அக்கா, அங்கே யாரோ ரெண்டு பேர் புதுசாக வராங்கக்கா. அட இவங்க யாருன்னு தெரியலையே, நம்மளை பார்க்க தான் வராங்க. எல்லாருக்கும் வணக்கம்மா. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம்மா. சொல்லுங்க, நீங்கள் யாரு? நாங்கள் இங்கே பக்கத்து வீட்டுக்கு புதுசாக குடி வந்திருக்கோம்மா. அதான் சாயந்தரம் நாலு மணிக்கு பால் காய்ச்சலான்ட்டு இருக்கோம். அதான் பக்கத்து வீட்டில் இருக்கவங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு போகலான்னு வந்தோம். எல்லாரும் கொஞ்சம் சாயந்தரம் நாலு மணிக்கு வீட்டுக்கு வந்துருங்கம்மா. ஓ அப்படிங்களா? அந்த வீட்டுக்கு நீங்கள் தான் குடி வந்திருக்கீங்களா? தலைவர் சொன்னாருங்க யாரோ குடி வர போகிறாங்கன்னு. யாரோ பேங்க் மேனேஜர் யாரோ குடி வரதா சொன்னாங்களே. ஆமாம்மா, என்னோட பையன்தான் பேங்க் மேனேஜரு. இவ என்னோட மருமக சின்ன பொண்ணுமா.
வணக்கம்க்கா.
ஆ வணக்கம்மா.
அக்கா, எல்லாரும் மறக்காமல் சாயந்தரம் நாலு மணிக்கு எங்கள் வீட்டுக்கு பால் காய்ச்சறப்ப வந்துருங்கக்கா. நாங்கள் எல்லாரையும் உங்களை எதிர்பார்த்துட்ருப்போம். இந்த ஊரில் எங்களுக்கு யாரையும் தெரியாது. அதனால தான் பக்கத்து வீட்டுக்காரங்களை கூப்பிட்டுட்டு போகலான்னு வந்திருக்கோங்க்கா. எல்லாரும் வந்துருங்க.
நீ கவலைப்படாத சின்ன பொண்ணு, இனிமே நாம் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ். நாம் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக ஜாலியாக இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்களும் கண்டிப்பாக வந்துடுவோம்.
ஆ ஓகேங்க.
என்னெல்லாம் நீங்கள் வாங்க போங்கன்னெலாம் கூப்பிடாதீங்க. என்னோட பேர் உமா. என்னை நீங்கள் பேர் சொல்லியே கூப்பிடலாம்.
ஓ ஓகே உமா.
அம்மா, என்னோட பேர் லக்ஷ்மி. என் பேர் சாந்திம்மா. கவலைப்படாதீங்கம்மா, நாங்கள் எல்லாருமே சாயந்தரம் நாலு மணிக்கு உங்கள் வீட்டில் கரெக்டாக இருப்போம். நீங்கள் போயிட்டு நல்லா அதுக்கு வேண்டிய வேலையெல்லாம் பாருங்கம்மா. ஆ சரிங்கம்மா. சரி, நாங்களும் போயிட்டு இன்னும் ரெண்டு மூணு வீட்டு ஆளுங்களை கூப்பிட்டுட்டு நாங்களும் போய் வேலையை பார்க்குறோம்மா. எல்லாரும் மறக்காமல் வந்துருங்க. சரிம்மா, கண்டிப்பாக வந்துடுறோம்.
சரிங்கக்கா, நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ சரிம்மா. அடடே, எல்லாரும் வாங்கம்மா, உள்ளே வாங்க. ஆ வரோம்மா.
அக்கா, இவர் என்னுடைய மாமனார்.
எல்லாரும் வாங்கம்மா.
ஆ வரோங்க ஐயா. சரி வாங்கம்மா, நம்ம கிச்சனுக்கு போயிட்டு பால் காய்ச்சிட்டு வந்துடலாம். சின்ன பொண்ணு, நீ போயிட்டு சின்ராஸை கூட்டிகிட்டு வாம்மா. நான் அதுக்குள்ளே எல்லாருக்கும் பால் வந்து டம்ளரில் ஆற்றி கொடுத்துட்ருக்கேன். நீ போயிட்டு கூட்டிகிட்டு வா போ. பையன் எந்திரிச்சிட்டானான்னு போய் பார்த்துட்டு வா.
ஆ சரிங்க அத்தை, நான் போய் பார்க்குறேங்க அத்தை.
எல்லாரும் ஹாலில் உட்காருங்கம்மா, நான் உங்கள் எல்லாருக்குமே பால் கொண்டு வரேன். ஆ சரிங்கம்மா.
சரிடா கண்ணா, அழாத, அப்பா தூக்குறேன், வா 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 வா. அழக்கூடாது என் செல்லக்குட்டி, அழக்கூடாது. செல்லக்குட்டிக்கு இப்ப எங்க போச்சு அழுகலாம்? சரி வாங்க, நம்ம வெளியே போலாமா? வாங்க வாங்க.
அடடே, என்ன பண்ணுறீங்க அப்பாவும் பையனும்?
அது ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, இவ்வளோ நேரம் அழுதுட்டு இருந்தான். நான் வந்து பக்கத்துல நின்று சிரிப்பு காட்டினோன்னே பாரு என்ன சிரி சிரிச்சிட்டு இருக்கான்னு.
ஓ அப்படியா, சரிங்க. நாம் பையனை தூக்கிட்டு வெளியே போகலாங்க, பக்கத்து வீட்டில் இருக்கவங்களாம் வந்திருக்காங்க.
சரி வா போலாம், வந்து புள்ளைய தூக்குவா.
அட என்னம்மா எல்லாரும் கீழே உட்காந்துட்டீங்க? எந்திரிச்சு எல்லாரும் மேலே சோஃபா மேலே உட்காருங்கம்மா. ஐயோ பரவாயில்லம்மா, இருக்கட்டும். நீங்கள் எதுக்காக இவ்வளோ ஷாக் ஆகுறீங்க? எங்களுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நாங்கள் கீழே உட்காந்துக்கிறோம். நீங்கள் வாங்க, வந்து உட்காருங்க வாங்க. என்னம்மா இது, வீட்டுக்கு வந்தவங்க இப்படி கீழே உட்காந்துருக்கிறது பார்த்தா கஷ்டமாக இருக்குல்லம்மா. ஆனால் இவ்வளோ நல்ல பிள்ளைங்களா இருக்கீங்களேம்மா, பரவாயில்ல.
எல்லாரும் வாங்க வாங்க.
உன்னோட பையனாம்மா சின்ன பொண்ணு? என்ன பேரு?
ஆதித்யா அக்கா.
பையனை குடுமா, வருவானா பையன்?
இந்தாங்கக்கா.
பூபு. பரவாயில்லையே, என்னடா தங்கம் சிரிப்பா இருக்கா உனக்கு? நாங்கெல்லாம் புதுசா இருக்கிறது பார்த்தா உனக்கு பயமா இல்லையா? பரவாயில்லையேம்மா, எல்லார்கிட்டயும் நல்லா போயிடுறான். ஆமாம்மா, முதல்லலாம் அழுதுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து தூக்க பழக பழகிக்கிட்டாமா. இப்போல்லாம் யார் கூப்பிட்டாலும் போயிடுறான், எதுக்கும் அழுகிறது இல்லை. பரவாயில்ல, இப்படி தான் இருக்கணும். அப்புறம் உங்கள் எல்லார்கிட்டேயும் ஒன்று சொல்லணும். சொன்னால் எதுவும் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே? அதெல்லாம் எதுவும் இல்லைம்மா, சொல்லுங்கள். அது வந்து என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்க போகிறாங்க. இதுக்கப்புறம் நாங்கள் நாளைக்கு ரெண்டு பேரும் கிளம்பிடுவோம். ஏன்னா எங்கள் பொண்ணு அங்கே தனியாக இருப்பா, அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பலான்ட்டு இருக்கோம். பையனும் மருமகளும் இங்கே தான் இருப்பாங்க. என் பையன் கூட வேலைக்கு போயிடுவான், மருமக பாவம் வீட்டில் தனியாக இருக்கணும். எல்லாரும் கொஞ்சம் ஒத்தாசையாக இருங்கம்மா, ஏன்னா அவளுக்கு எதுவும் தெரியாது இல்லையா, இந்த ஊரில் புதுசு. பாவம் பிள்ளைய வச்சுட்டு தனியாக தான் இருப்பாள். கொஞ்சம் எல்லாரும் அப்பப்போ கொஞ்சம் ஒத்தாசையாக இருக்கணும். அதுதான் உங்ககிட்டலாம் கேட்கலான்னு நினச்சேன்.
அட, நீங்கள் எதுக்காகம்மா பயப்படுறீங்க? இனிமே சின்ன பொண்ணு எங்கள் தங்கச்சி மாதிரி நாங்கள் பார்த்துக்குறோம், கவலைப்படாதீங்க. எங்களுக்குள்ள ஒருத்தியாக அவளை நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் எதுக்கும் வருத்தப்படாதீங்க. நீங்களே பாருங்கள், கொஞ்ச நாள் வந்து பார்க்குறப்ப உங்கள் பொ உங்கள் மருமகளுக்கு இந்த ஊரில் எல்லாரையும் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா, நாங்கள் பார்த்துக்குறோம். ஆ சரிம்மா, உங்கள் எல்லாரையும் நம்பிதாம்மா என் மருமகளை விட்டுட்டு போகிறேன். அவளை நல்லா பார்த்துக்கோங்க. பரவாயில்லையேம்மா, உங்கள் மருமக மேலே இவ்வளோ பாசமாக இருக்கீங்க. இல்லைம்மா, என் மருமகளுக்கு அப்பா அம்மா இல்லை, நாங்கள் தான் அப்பாவும் அம்மாவாவும் இருந்துக்கிட்டு இருந்தோம் இத்தனை நாளாக. இப்போ தனியாக அவளை விட்டுட்டு போகிறதுக்கு எங்களுக்கு ஏதோ ஒரு மாதிரி கஷ்டமாக தாம்மா இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, அங்கே எங்கள் பொண்ணு வேற இருக்காளா, அவளையும் பார்த்துக்கணும்ல. இங்கே வந்து பையனாச்சும் கூட இருப்பான், அதனால் இவ எப்படியோ ஒன்று சமாளிச்சுப்பான்ற நம்பிக்கையில் தாம்மா இருக்கேன். எங்களுக்கு எங்கள் மருமகளும் ஒரு பொண்ணு மாதிரி தாம்மா. இவங்களை எப்பயும் நாங்கள் வேறுபடுத்தி பார்த்ததே இல்லை. என் பொண்ணு வேற மருமக வேறன்னு நான் பார்த்ததே இல்லைம்மா. எப்பயும் ரெண்டு பேரும் எனக்கு ஒன்று தான். கேட்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குமா. இப்படியும் இருக்கீங்களே, ரொம்ப சந்தோஷம். கவலைப்படாதீங்கம்மா, நாங்கள் பார்த்துக்குறோம். ஆ சரிம்மா.